இந்த உலகத்தின் மிகவும் மோசமான, மிகவும் ஆபத்தான, ஒவ்வொரு நாளும் மனிதர்களை கொல்லக்கூடிய, மனிதர்கள் உயிரை ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயமா நினைக்கக்கூடிய ரயில்வே துறையை கொண்ட, ரயில் சேவையை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடை பற்றின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் போற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மோசமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய, மக்களின் உயிரை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ரயில் சேவையை கொண்ட நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லயுமே ஒரு முக்கியமான போக்குவரத்து, அதாவது ஒரு போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய ரயில்வே துறை தான். ஸோ இப்படி எல்லா நாட்டிலையும் பாத்தீங்கன்னா ரயில்வே துறையில வந்து ஆஹ் அந்த டெக்னாலஜி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குன்னா ஆளே இல்லாம போற அளவுக்குலாம் ட்ரெயின் வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுல குறிப்பா நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே புல்லட் ட்ரெயின் விடுற அளவுக்கு வந்துச்சு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஹைப்பர் லூப் ட்ரெயின் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போறாங்க. இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து இருந்தாலும் ஸோ கண்டிப்பா இந்த அளவுக்கு மோசமான ஒரு ட்ரெயினோ மோசமான வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய போக்குவரத்தை வந்து பயன்படுத்தக்கூடிய விதத்துல இந்த நாட்டுல இந்த ரயில் போக்குவரத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிகப்படியான உயிரிழப்புகள் ஒவ்வொரு நாளும் ஏற்படுது. ஆனா அது ஏற்பட்டாலும் அதை பத்தி துச்சமா எதுவுமே கவலைப்படாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்படிதான் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படிதான் வந்துட்டு இருக்காங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், என்னடா இது இந்த அளவுக்கு மோசமான ட்ரெயினா, இவங்க ஏதோ கட்சி மாநாட்டுக்கோ இல்ல வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறாங்க. எந்த விஷயத்துக்கு போனாலும் இது மாதிரி போற ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுதான் நாம வாழ்ற இந்த நூ இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துலன்னு சொல்லலாம். ஸோ உண்மையாவே பார்த்தீங்கன்னா பேராபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரயில்வே சேவையாக பார்க்கப்படுகின்றது. ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்குள்ள எந்த அளவுக்கு மக்கள் இருக்காங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலான மக்கள் ட்ரெயினை ட்ரெயின் அதாவது ட்ரெயினோட அவுட்லயே இருக்காங்க. மேல சைட்ல ஒவ்வொரு பெட்டிகளுக்கு நடுவுலையும் ஒவ்வொரு பெட்டிக்கு இடுக்கலையும் பெட்டியோட அடியில கூட இருப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சேவையை வழங்கக்கூடிய ஒரு நாடை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னடா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க, ஏதோ போட்டோலாம் காமிச்சிட்டு இருக்க, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற மாற்று கருத்தே உங்களுக்கு வேணாம், எந்த சந்தேகமும் வேணாம், ஒரு துளி கூட நீங்க சந்தேகப்பட தேவையில்ல. இந்தியாவின் அண்டை நாடான பங்களாதேஷ்ல தான் இந்த அளவுக்கு மோசமான ஒரு ரயில் சேவையை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ரயில்வே பாதுகாப்பும், மக்களுக்கு தேவையான எந்த அடிப்படை பாதுகாப்பும், எந்த ஒரு வசதியும் அந்த ரயில்வே துறையில செஞ்சு கொடுக்கலங்க. ஏகப்பட்ட மக்கள் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல ஏறிக்கிறாங்க. முன்னாடி பின்னாடி டிரைவர் எப்படி பார்த்து வண்டியை ஓட்டுறாரு, அதாவது பைலட், நம்ம பைலட் சொல்லுவோம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை பைலட் இருக்காங்களோ இல்ல மக்களே தான் ஓட்டுறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பாருங்க, இன்ஜினோட ஃப்ரண்ட்ல எந்த அளவுக்கு இவ்வளவு கூட்டம் இருந்தா எப்படி அவங்க வந்து போ அதை பார்த்து அவர் சேவையை வந்து தொடர முடியும்? முன்னாடி பின்னாடி யாரு வராங்க, ஏதோ பின்னாடி இருக்கிற இடத்துல பாருங்க, இந்த இடத்துல இந்த போட்டோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்.
பின்னாடி கூட பாத்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. ஒண்ணுமே அந்த ட்ரெயின்ல ஒரு இடம் கூட பாக்கி இல்லை. இது முழுசா அப்படியே போகுது. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா அங்க மனிதர்கள், அதாவது உயிரிழப்பு ஏற்படாத நாளே இல்லை. முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் ஒரு இன்சிடென்ட் நடக்கும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் யாரோ ஒரு மனிதன் இறந்துகிட்டு தான் இருப்பான். இந்த அளவுக்கு மோசமான ஒரு ரயில் சேவையை கொண்ட நாடாக பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா திகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் இதுதான் ஃபாலோ பண்றாங்க, இதுதான் அவங்களோட சிஸ்டம். ஸோ இங்க ட்ரெயின்ல மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய சாலை போக்குவரத்தும் இதே போல மோசமான ஒரு போக்குவரத்தா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது அடுத்து நம்ம சாலை போக்குவரத்தை பத்தி தான் போட போறோம். ஸோ அதோட காட்சிகளையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க காமிக்கும் போது உண்மையா ஒரு பிரமிப்பை ஏற்படுதும். அதை பார்க்கும்போது எங்களுக்கே பயங்கர பிரமிப்பா இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ரயில் சேவை வழங்கக்கூடிய ஒரு நாடாக பங்களாதேஷ் திகழ்கின்றது. இந்த உலகத்திலே மோஸ்ட் ஒரஸ்ட் ரயில் ரயில்வே பார்த்தீங்கன்னா அது பங்களாதேஷ் அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த அளவுக்கு ஒரு மோசமான ரயில் சேவை வழங்கக்கூடிய நாடை பற்றின தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு இந்த பதிவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரி அற்புதமான தகவலாம் நாங்க போடும்போது அதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.